Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி நார்த்தல் பொடி பண்ண போகிறேன். இந்த நார்த்தல் பொடி இதை பாருங்க, இதை பறித்து மரத்துலேருந்து பறித்து நல்லா இலையை மட்டும் ஆஞ்சு நல்லா பக்கெட் நிறைய பக்கெட்டில் தண்ணி போட்டு நல்லா அலசணும். அழுக்கெல்லாம் இருக்கும். அலசி வடிகட்டி ஒரு டவலில் போட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கணும் இந்தமாரி. அதுக்கப்புறம் இது ஆயணும். எப்படி ஆயிடணும்னு சொல்கிறேன். இந்த நடு நரம்பு இருக்கக்கூடாது, ஓரத்தில் இருக்கிற இலையெல்லாம் மட்டும் பிச்சுக்கணும். இப்படி இலையை எடுத்துன்னு இப்படி ரெண்டாக மடக்கிண்டு இப்படி உருவினா நடுவில் இருக்கிற நரம்பெல்லாம் நின்றுடும். நரம்பு போடக்கூடாது, ஏன்னா தொண்டையில் மாட்டிக்கும், சாப்பிட முடியாது. இந்த ஊறுகாய் வந்து தயிர் சாதம், மோர் சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பித்தத்துக்கு ரொம்ப நல்லது. நிறைய தயிர் சாதம் ஒரு வாய் ஒரு 2 கரண்டி சாப்பிட்றோன்னா 4 கரண்டி சாப்பிட்லாம் போல் இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும். இந்தமாரி ஆயணும். இந்த நார்த்தலை நல்லா கையால் ஒரு பிடிச்சபடி பெரிய பிடியாக இருக்குது. இதுக்கு உப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. அரை பிடிச்சபடி வச்சுருக்கேன். புளி ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு, மிளகா வத்தல் ஒரு 10 வச்சுருக்கேன், பெருங்காய பொடி. முதல்ல இதெல்லாம் பொடி பண்ணிக்குவோம், அதுக்கப்புறம் இலையை போடலாம். மிக்சியில் நார்த்தலையை தவிர மற்றது எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணிப்போம். இந்த அளவுக்கு பொடியாகிருக்கு. இப்போ இதுலேயே நார்த்தலையை ஆஞ்சி வச்ச நார்த்தலையை போட்டு பொடி பண்ணலாம். மொத்தமாக போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். மிக்சியில் 2-3 இட அரைச்சேன். இது முதல் இடு. இதில் வந்து புளி, உப்பு, மிளகா எல்லாம் இருக்கிறதுனால இப்படி லேகி மாதிரி வந்திருக்கு. ரெண்டாவது வாட்டி வெறும் நார்த்தலை 2 வாட்டி அரைச்சேன். இந்தமாரி நைஸாக க்ரீனாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கலக்கணும். பெருங்காய பொடி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒன்றா அடிச்சுட்டேன். முதல் இடு, ரெண்டாவது, மூணாவதுலாம். இப்போ எப்படி சேர்ந்த மாதிரி வந்திருக்கு பாருங்க. இப்போ அப்படியே வச்சா ட்ரையாக உதிர்ந்துடும். இப்படி உருட்டி உருட்டி வச்சா எத்தனை நாள் ஆனாலும் அந்த ஈரப்பசையோடு இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா 6 மாதம் கூட நல்லாயிருக்கும். வெளியிலேயே வச்சாலும் நல்லாவே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா ட்ரை ஆகாமல் இருக்கும். நமக்கு எவ்வளோ பெருசாவோ சின்னதாவோ எப்படி வேணுமோ உருட்டி வச்சுக்கலாம். எப்படி உருட்டை வருது பாருங்கள்.
நீங்களும் இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க.